Hello friends, welcome to Yummy Recipes Abelin. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கேக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். இதில் மாவு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இதில் சேர்க்குற ஒவ்வொரு பொருளுமே வித்தியாசமாக இருக்கும். இதுவரை நீங்கள் செஞ்ச கேக்கை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு 2 முட்டைகளை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதை நல்லா நம்ம இப்போ பீட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த டார்க் எல்லோ வந்து அப்படியே நல்லா கம்மியாகி லைட் எல்லோவாக மாறணும். நல்லா ஃப்ளஃபியாக வர்றது வரைக்கும் இதை பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரை கப்பு ப்ரௌன் சுகர் சேர்த்துடலாம். இந்த சுகர் இந்த முட்டையில் வந்து நல்லா கலந்து வரணும், கரையணும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திக்காகி வரும். சுகர் நல்லா இப்போ கரைஞ்சிருச்சு. அவ்வளோதான். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஓட்ஸ் நம்ம அரைக்கணும். இதில் 1 கப் அளவுக்கு ஓட்ஸ் நான் சேர்க்குறேன். இந்த ஓட்ஸு நல்லா எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வந்து பவுடர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா பவுடர் பண்ணிங்கன்னா தான் நமக்கு மாவு சேர்த்த மாதிரி நல்லா தான் இருக்கும் சாஃப்டாக. இல்லாட்டி இந்த ஓட்ஸ் எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி உருண்டு உருண்டு வந்த மாதிரி உள்ள கேக்கில் இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்ல பவுடர் ஆகி வந்திருக்கு. இதை இப்போ இந்த முட்டைகள்லாம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, இது கூட சேர்த்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட ஒரு ஆப்பிள் மட்டும் எடுத்து கட் பண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். இந்த ஆப்பிளையுமே நம்ம வந்து அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஆப்பிள் இதுக்கு போதுமானதாக இருக்கும். கொட்டைகள் அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு மாதிரி தோல் மாதிரி இருக்கும் கொட்டையை சுற்றி, அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. தோலோடையே நீங்கள் போட்டுடலாம். உங்களுக்கு ஒரு வேளை தோல் பிடிக்கல அப்படின்னா தோல்களை நீக்கிட்டு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் தோலோடு தான் இப்போ சேர்க்க போகிறேன். இது கூடவே 2 வாழைப்பழங்களை நான் சேர்க்க போகிறேன். சின்ன வாழைப்பழமாக தான் இந்த மாதிரி இந்த சைஸில் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு வேளை பெருசாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய வாழைப்பழம் போதுமாக இருக்கும். நம்ம பச்சை பழமெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும். அந்த மாதிரி சைஸ்க்குனா ஒன்று போதும் நமக்கு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இது கூட சேர்த்துட்டு இந்த முட்டை வாசனை இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். ஒருவேளை வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட சேர்க்கலாம். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு கொஞ்சம் கூடையாக நான் வந்து ட்ரை கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ட்ரை கிரேப்ஸும் போடலாம், இல்லை டேட்ஸ் போடலாம். அது கூட நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda சேர்த்துக்கலாம். இதை ரொம்ப போட்டு கலந்து விடக்கூடாது. நாம் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் வந்து நல்லா அப்படி சுற்றி விட்டு நடுவில் கட் பண்ணி அந்த மாதிரி தான் கலந்து விட்டுக்கணும். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எப்போதுமே சேர்க்கும்போது ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது. மெதுவாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரேயில் ஊற்றிடலாம்.
பேக்கிங் ட்ரேயில் பட்டர் பேப்பர் சேர்த்துட்டு ஏற்கனவே இதை வந்து இந்த மாவை எடுத்து நம்ம இதில் ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம் நம்ம. இது மேலே வந்து நம்மளுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஏதாவது போடணுன்னா போட்டுக்கலாம். கேஷ்யூ நட்டு போடலாம், வால்நட் போடலாம். நான் இன்றைக்கி வால்நட்டு தான் போட போகிறேன். வால்நட் ஒரு 10 போல் எடுத்துகிட்டு இதை வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்க்க போகிறேன். மேலே நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் அதோடு சேர்த்து கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட இந்த வால்நட்டு. மேலே நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து அவனை வந்து இதுக்கு அப்புறமா நீங்கள் ப்ரீஹீட் பண்ணால் போதும். இது அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தது அப்படின்னா இந்த ஓட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா ஊறி அப்படியே கொஞ்சம் செட் ஆகும். இப்போ அவனை வந்து 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருந்த அந்த மாவை எடுத்து உள்ளே வைக்கிறேன். 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 35லேருந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒவ்வொரு அவனை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகும் டைமிங் மட்டும். எனக்கு இப்போ 35 மினிட்ஸில் நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும், இங்கே பாருங்கள், நல்லா குக்காகி வந்திருக்கு பாருங்கள். இது ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் டிமோல்ட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, லைட்டாக சூடு இருக்குது. இப்போ இந்த பேப்பரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். மேலெல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக அந்த நட்ஸ் எல்லாம் போட்டது நல்லா அந்த அது குக் ஆகியிருக்கு. நான் எடுக்கும்போதே தெரியும் அதனோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள், அடியிலையும் கரியாமல் அழகாக நமக்கு வெந்திருக்கு. செம்ம சாஃப்டாக நல்லா இருக்குது. அழுத்தும் போது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம மைதா மாவு போட்டு செய்கிறத விடையுமே இந்த ஓட்ஸு, அதுக்கப்புறம் நட்ஸு, உள்ளே வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம். ஆப்பிள், பனானா எல்லாமே சேர்த்துருக்கோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் கேக்கு சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா ஒரு ஹெல்த்தியாக செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று, இதை சரியான பக்குவத்தில் நீங்கள் வேக வைக்கணும். உள்ளே வந்து வேகாட்டி அப்படின்னா குளு குளுன்னு இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய்.